ஹாய் காய்ஸ், நான் உங்களை actor ismail. இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, போகும் இடம் வெகு தூரம் இல்லை அப்படி படத்தை ரிவ்யூ பார்க்க போகிறோம். கே மைக்கேல் ராஜ் அந்த படத்தை இயக்கிறாரு, புது பட இயக்குனர். இந்த படத்தை பார்த்தேன், வெறித்தனமான ஒரு படம். அந்த படத்தை ஃபுல்லாக செம்ம இன்ட்ரெஸ்ட்டாக இருக்க போகுது, ரிவ்யூ கண்டிப்பாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த படம் வந்து ஆக்சுவலாக வந்து நிறைய விளம்பரங்கள், இப்போ சன் டிவிலாம் வச்சிங்களேன், இப்போ சன் சன் ப்ரொடக்ஷன் படம் எடுத்தாங்கன்னா சன் டிவிலாம் விளம்பரம் பண்ணுவாங்க, நிறைய இருக்கும். அந்த மாதிரி விளம்பரங்கள் ரொம்ப கம்மியான படமாகிடுச்சு. வாழை படத்தை பற்றி ப்ரெஸ் மீட் போட்டு ஒரு நல்ல ஒரு அப்பி ஒப்பீனியன் ஆன போல வாழை படத்துக்கு நிறைய தேட்டரில் கிடைக்கப்பட்டுச்சு. ஆனால் இந்த படத்துக்கு வந்து ஒரு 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 விளம்பரங்கள் கம்மி தான் வச்சுக்கலாம் ஆக்சுவலாக. அதனாலவே நம்ம வந்து தேசிங் ராஜா வெள்ளக்காரத்துறை வந்து நம்ம விமல் கூட ஆக்ட் பண்ணியிருக்கோம். விமல்னா நமக்கு ரொம்ப பிடிக்கும், ஓகேவா? ரொம்ப ஒரு சூப்பரான கேரக்டர். ஒரு ஓர ஓர பார்வை அந்த சாங்கில் கூட நான் இருப்பேன். ஆக்சுவலாக சூப்பரான கேரக்டர். இப்போ போகும் இடம் வெகும் தூரம் இல்லை அப்படிங்கிற பார்க்க போகிறோம். பிரச்சனைகள் நிறைய இருக்கும், ஓகே? நான் சூப்பராக சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ விமலுக்கு ஒரு பிரச்சனை இருக்கும், அப்புறம் விமலுக்கு ஒரு லிஃப்ட் கேட்டு வருவார், அவருக்கு ஒரு பிரச்சனை இருக்கும். அப்புறம் இன்னொருத்தவங்க லிஃப்ட் கேட்டு வருவாங்க, அவங்க ரெண்டு பேருக்கும் பிரச்சனை இருக்கும். அப்புறம் இந்த பணம் வந்து வருது பார்த்தீங்களா? பணம்னா என்னன்னா ஆக்சுவலாக விமல் வந்து ஒரு டெட் பாடி ஏற்றிட்டு வர டிரைவர், ஓகேவா? அந்த டிரைவர் டெட் பாடி வருது பார்த்தீங்களா? டெட் பாடிக்கு வந்து எங்கே கொண்டு போய் சேர்க்குறாரோ அந்த இடத்துல வந்து இவருக்கு ஒரு ஒரு மூணு நாலு பொண்டாட்டி இருக்கும், நாலு பொண்டாட்டி வச்சுக்கலாம். நாலு பொண்டாட்டியில் யார் அடக்கம் பண்ண போகிறாங்க இந்த பணத்தை அப்படிங்கிற மாதிரி எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் ஒரு நாலு பிரச்சனை அங்கே ஒன்று இருக்கும், பயங்கரமாக இருக்கும். அது இல்லாமல் இன்னொரு அந்த சொன்ன லவ்வர்ஸ் ஒன்று நிறைய வருவாங்க, அது பிரச்சனை இருக்குது. இப்போ இப்போ நான் உங்களுக்கு விவரமாக சொல்கிறேன், என்னென்ன பிரச்சனை பிரச்சனை கிடையாது, என்ன படம் கேட்குறீங்களா? இப்போ டேட்டாக சொல்லிடுறேன். விமல் வந்து என்ன செய்வாருன்னா, ஒரு பிரசவமாக இருப்பாங்க ஒய்ஃபு, கடன் கொடுத்துருப்பார், ஒரு முப்பதாயிரம் ரூபா கடன் கொடுத்துருப்பாரு. கடன் இல்லை போ அப்போ தருவாங்க, ஒரு ரிக்ஷா வந்துருவார். அந்த கடன் வாங்கினவர் கூட ஒரு அண்ணன் அப்படின்னு சொல்லுவார், அண்ணன் கொடுத்துருப்பாரு. அவர் நமக்கு நிறைய நண்பர் தான், அவர் கூட படம் பண்ணியிருக்கோம். அப்போ சொல்கிறேன் வச்சுக்கலாம். அது முடிச்சுட்டு இப்போ என்ன வந்து விமலுங்கிறது வந்து ஒரு சாதாரண ஒரு டிரைவர், ஒரு டெட் பாடி ஏற்றி போகக்கூடிய ஒரு டிரைவர்னு வச்சுக்கலாம், ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவர். பட் அவருக்கு வந்து என்னன்னா, அவளுக்கு வந்து ஒரு ஒரு டெட் பாடி ஒன்று கொடுக்க போகிறாங்க. அந்த டெட் பாடி எடுத்துகிட்டு போய் ஒரு ஊரில் போய் டெலிவரி பண்ணணும். ஆக்சுவலாக இதுதான் பாயிண்ட்டு. டெட் பாடி எடுத்துகிட்டு போயிட்டுருக்காரு. போயிட்டு வந்து இருக்கும்போது நம்ம கருணாஸ் சார் அந்த படம் நடிச்சிருக்காங்க. கருணாஸ் வந்து லிஃப்ட் கேட்குறாரு. அதுக்கப்புறம் கருணாஸ் வந்து இப்போ கா வண்டி உள்ளே ஏறுறாரு. ஏறின உடனே ரெண்டு பேருக்குமே ஒரு ஜாலியான ஒரு விஷயம் போயிட்டுருக்குது. வண்டி அங்கங்கே ஸ்டாப் ஆகிடும். அது நின்று போயிடுச்சுன்னா தள்ளுறதுக்கு ஆழ்த்த போடுமா. அந்த நாளே விமல் சார் வந்து அவரை கூட்டி போவார். அது அப்படியே போயிட்டே இருக்கும். அதேமாரி அங்கே கேட்டுகிட்டு இருப்பாங்க, போனால் எங்கே வரோம் எங்கே வரோம், அடக்கம் பண்ணுறதுக்கு ரெடியாக இருந்துகிட்டு இருப்பாங்க. அது இல்லாமல் ஒரு நான் சொன்ன நாலு பொண்ணு சொன்னால் அவங்களும் வந்து எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. ஆஹா, நம்ம அடக்கம் பண்ண அடக்கம் பண்ணிடலாம், வரத்துக்கு முன்னாடி எங்கே வந்துடும், இங்கே வந்துருமா, அங்கே வந்துருமா, இல்லை அங்கே அடக்க அடக்கம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு பல மாதிரியான யோசனைகள்லாம் அப்படியே போயிட்டே இருப்பாங்க. அது ஒரு மாதிரி அப்படியே ட்ராவல் ஆகிட்டே இருக்கும். ஆனால் போ போன மூவிட்டு மூவ் ஆகிட்டே இருக்கும். ஆனால் கருணாஸ் ஏறின உடனே நமக்கே சில சிஷ்யங்கள் சில இடத்துல வந்து கடுப்பாகும், போட்டு ரொம்ப ஓவராக கொட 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 கொடன்னு பேசிட்டு வருவார். நமக்கு வெறித்தனமான ஒரு வெறியை கலப்புற மாதிரி இருக்கும். இருந்தாலும் அது ஒரு சமயம் ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக போகும், ஓகேவா? அது போயிட்டு இருக்கும்போது இடையில வந்து என்ன செய்வாங்க, இன்னொரு ரெண்டு பேர் வந்து ஒரு லவ்வர்ஸ் வந்து ஏறுவாங்க, என்னை இறக்கி விட்ருங்க அப்படின்னு சொல்லிட்டு. இவர் லிஃப்ட்டில் வர கருணாஸ் அவங்களையும் ஏற்றிடுவாங்க, ஓகேவா? அவங்களையும் ஏற்றின உடனே மொத்தம் கருணாஸ் இருக்கிறாரு, ரெண்டு லவ்வர்ஸ் இருக்கிறாங்க, வண்டி ட்ராவல் ஆகி வந்திருக்கு, பணம் வந்திருக்கும். பணம் அங்கே இறக்கக்கூடிய இடத்துல வந்து ஃபோன் பண்ணிட்டு இருப்பாங்க, எப்போ டெட் பாடி வரும் டெட் பாடி கேட்டுட்டு இருப்பாங்க.
அந்த வந்துடும் சார், வந்துகிட்டு இருக்கேன் வந்துகிட்டு இருக்கேன் அப்படிங்கும். இது ஒரு போயிட்டே இருப்பார் இவர். இதுக்கெல்லாம் இதில் வந்து என்னென்ன பிரச்சனைகள் இப்போ ஏற்றுனார அதனால என்னென்ன பிரச்சனை ஆகிடுச்சு அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. ஒரு லவ்வர்ஸை ஏற்றி வர்றாங்கன்னா லவ்வர்ஸில் காணுன்னு வீட்டில் தேடிட்டு வருவாங்கல்ல, ரவுடிலாம் தேடிட்டு வருவாங்க. அதுக்கப்புறம் அதெல்லாம் சாப்பாத்தி காப்பாற்றி ச- சண்டை போட்டு அப்படி இப்படி செட் செட் பண்ணி ஒரு மாதிரியாக ரிலீஸ் பண்ணி அந்த ப- ஜோடியை போய் சேர்த்துருவார். அதுக்கப்புறம் மேலே ஒரு இடத்துக்கு வருவார். கருணா சொல்லுவார், இங்கே நிறுத்துப்பா, நான் சொன்னால் அந்த ஒரு தண்ணி எடுத்துகிட்டு கொஞ்ச நேரம் அந்த கடை வரைக்கும் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிட்டு அவர் வந்து அஹ், மது இருந்ததுக்கு போயிடுவார். விமல் டென்ஷன் ஆகிடுவார். வந்து பார்த்தா ஆஹ், அந்த பாடி வந்து இருக்காது வண்டியில், ஓகேவா, காண போயிடும். அதுக்கப்புறம் இன்ட்ரோ பிளாக் வந்துடும். எப்படி எப்படி காண போச்சு, எப்படி போய் அந்த டெட் பாடி போய் அங்கே சேர்த்தாங்களா, அதுக்கப்புறம் அவங்க எப்படி அடக்கம் பண்ணாங்க, கருணாஸ் வந்து கரெக்டான முறையில் அவர் எதுக்கு ட்ராவல் ஆகுறாரு, கூடவே அவர் லாஸ்ட்டாக மனசு விட்டு ச- சண்டைலாம் விட்டு போயிடுவார். திரும்பி அவர் எப்படி கனெக்ட் ஆகுறாரு, எப்படி உள்ளே கனெக்ட் ஆகி அவர் வந்து என்ன நடக்குது அப்படின்னு காமிச்சிருக்காங்க. இந்த படம் வந்து செம்ம இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஸ்க்ரீன் பிளே வந்து சூப்பராக அமைச்சிருக்காங்க. அந்த கருணாஸ் இடத்துல பேசுறது வந்து போர் அடிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்தது என்ன அடுத்தது என்ன சார் செம்ம இன்ட்ரெஸ்ட் எனக்கு அப்படி தான் இருந்துச்சு. என்னடா ஆக போகுது என்னடா ஆக போகுது என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லிட்டு இங்கே ஒரு சீன் காமிச்சிட்டு இருக்கும்போது இப்போ வந்து ச- சில படத்துக்கு காமிப்பாங்க தெரியுமா, ஆக்சுவலாக வந்து ஒரு கதையை வந்து சீரியஸாக போயிட்டு இருக்கும். போயிட்டு இருக்கும்போது ஒரு காமெடி கவுண்டமணி செந்தில் ஒரு போர்ஷன் ஒன்று இருக்கும், டைட்டாக காமிப்பாங்க, அதுக்காக தொலைச்சி காமிப்பாங்க. அதே மாதிரி மட்டும் தான் இந்த படம் எடுத்திருக்காங்க. ஆக்சுவலாக வந்து இந்த படத்தை எடுத்துகிட்டு போயிட்டு வந்துருப்பாரு. அது ஒரு சீரியஸாக நைட்டில் அப்படியே இருக்கும். ஒரு நாள் தான் அஹ் போவோம், அங்கே போய் கொடுக்க போகிறாரு, திரும்பி ரிட்டர்ன் வர போகிறாரு அப்படின்னு ஒரு சாங் ரெண்டு சாங் வச்சுருக்காங்க. அந்த சாங்கை முறையாக இருந்துச்சு. அஹ் நான் நரேன் சார் நடிச்சிருக்காங்க. அவங்க வந்து கொடுக்கப்பட்ட கேரக்டர் வந்து வெறித்தனமான ஒரு கேரக்டராக பண்ணியிருந்தார். நல்லா இருந்துச்சு. எல்லாமே பண்ணது வந்து சூப்பராக இருந்துச்சு. அஹ் அவங்க வந்து கேரக்டர் கொடுக்கப்பட்ட கேரக்டர் வந்து யாருமே வந்து வேஸ்ட்டு பண்ணாமல் செமையாக நடித்தாங்க. எனக்கு வந்து அடுத்து என்ன அடுத்து என்ன இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. கண்டிப்பாக போகும் இடம் வெகு தூரம் இல்லை, அது வந்து கண்டிப்பாக ஓடிடியில் வந்துச்சுன்னா கண்டிப்பாக பாருங்கள், மிஸ் பண்ணாதீங்க. தேட்டரில் ஒன்றா போய் மிஸ் பண்ணால் பார்த்துருங்க. சரியான படங்க. கண்டிப்பாக விமல் வந்து ஒரு ஒரு கேரக்டர் எடுத்து நடிச்சாருன்னா அப்படியே உள்ளே போய் உள்வாங்கி பர்ஃபெக்டாக நடிச்சார் விமல் சார். விமல் சாருக்கு ஒரு நன்றி. இந்த இயக்குனர் வந்து புது முயற்சி பண்ணார், செம்மையாக இருந்துச்சு, படம் நல்லா இருந்துச்சு, செம்ம இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு. நான் வந்து அவ்வளோ ரசித்து பார்த்தேன்னு சொல்லலாம். கண்டிப்பாக நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா ஆக்சுவலாக உங்களுக்கே ஒரு இஸ்மாயில் சொன்னார்ப்பா, ரிவ்யூ பார்த்தேன், பட் எனக்கு நல்லா இருந்துச்சு. ஒரு அடுத்து என்ன அடுத்து என்ன ஒரு இன்ட்ரெஸ்ட், ஒரு பொழுதுபோக்கு தானே படங்கிறது, அப்படி இன்ட்ரெஸ்ட்டாக போவோம். எனக்கு இந்த படத்தில் எடுத்துக்கிட்ட கருத்துக்கள் என்னன்னு பார்த்தீங்களேன், என் நண்பர் கூட சொல்லியிருக்காப்புல, நான் வர வழியில் வந்துட்டு இருந்தேன், பைக்கில் ஒரு லிஃப்ட் கேட்டார், கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தேன். இடையில வந்து பைக்கை நிப்பாட்டி நம்ம பைக்கே அம்புலன்ஸ் போட பார்த்துட்டாரு போதையில் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல் என் ஃப்ரெண்டு சொல்லியிருந்தாப்புல. அதுக்கப்புறம் லிஃப்ட் ஏற்றுறதே தப்பும்பாங்க சில பேர். ஓகே, இந்த லிஃப்ட்னால என்ன ஏற்படுது, நன்மையாக தீமைகளா, நன்மையும் இருக்கும் தீமையும் இருக்கும். டேரக்டர் எதை காமிச்சிக்கான்னு சொல்லிட்டு நீங்கள் படம் பார்க்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். எனக்கு வந்து நெஞ்செல்லாம் பதறிடுச்சு, ஒரு மாதிரி ஒரு ஃபீல் ஆகிடுச்சு. விமல் மாதிரியே நானும் ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவராக அப்படியே அமர ஊர்தி, ஓகே, ஆம்புலன்ஸுக்குள்ளே ஆம்புலன்ஸ்லாம் சைரன்லாம் இருக்கும். இது வந்து அமர ஊர்தி தான், இதுலேயும் இருக்கும் மேக்ஸிமம். அது அப்படியே ட்ராவல் பண்ணிட்டு போவார், வண்டி ஓட்டிகிட்டு போவாங்க. அந்த எடுக்கப்பட்ட கேமரா ஒர்க்கு எல்லாமே சூப்பராக இருந்துச்சு, லைட்டிங் சூப்பராக இருந்துச்சு, எல்லாமே சூப்பராக பண்ணியிருந்தாங்க, எடிட்டிங் செம்மையாக இருந்துச்சு. போகும் இடம் வெகு தூரம் இல்லை அப்படிம்பாங்க. நம்மளும் வந்து என்றைக்கே ஒரு நாள் நம்ம வந்து போக தான் போகிறோம், ஓகேவா.
அந்த பணம் எங்கே போச்சு, காணா போச்சு. அதுக்கப்புறம் செம்ம டென்ஷன் ஆவாங்க. ஏன்னா அங்கே பணத்தை அடக்கிறதுக்கு அவ்வளோ பேர் இருக்கிறாங்க. அங்கே என்ன நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சரியான ஒரு விஷயமா இருக்கும். கா பணம் போய் கிடச்சிச்சா என்ன ஆச்சு அப்படிங்கிற எனக்கே பதட்டமாக இருந்துச்சு. அப்போ விமல் சாருக்கு என்ன பதட்டமாக இருக்கும், நீங்கள் பார்க்க உங்களுக்கு என்ன பதட்டமாக இருக்கும் அப்படி பாருங்கள். இந்த படத்தை பற்றி சொன்னால் நிறைய பேசிகிட்டே போகலாங்க. நம்ம ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. போகும் இடம் வெகும் தூரம் இல்லை அப்படிங்கிற படத்தை வந்து கண்டிப்பாக நீங்கள் ஒரு நடையாச்சும் போய் தேட்டரில் பார்த்துருங்க. பார்த்துட்டு உங்களோட ஒப்பீனியன் எனக்கு கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு நல்ல படம், நல்ல ஒரு கெத்தான படம்னு சொல்லலாம். ஒரு ஹீரோயின் பொஷன் அதெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது, ஓகேவா? அந்த மாதிரி இருக்காது. சில இடத்துல சிரிக்கக்கூடிய இடத்துல சில சிரிப்புகள்லாம் இருக்குது, முறையாக வச்சுருக்காங்க, நல்லா இருக்குது. ஒரு போய் பாருங்கள், கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. போகும் இடம் வெகு தூரம் இல்லை படத்தை ரிவ்யூ சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக அந்த ரிவ்யூ பிடிச்சின்னா உங்கள் ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸு, சினிமா நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க. அடுத்த நல்ல ஒரு வீடியோ சந்திக்கலாம். வீடியோ உங்களோட பாய்.